අපිට ඊයේ දිනේ හැකියාව ලැබුණා සංවිධාන අපරාධකරුවන් කිහිප දෙනෙකු නීතිය රැහැනට අසු කරගන්න. විශේෂයෙන්
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
කෙහෙල්බද්දර පත්මි, කමාන්ඩෝ සලින්ද සමන් ඇතුළු පස් දෙනෙක් අපි ඊයේ ඉන්දුනීසියාවේ පොලිසිය භාරයට ගෙනුණා.
இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டுள்ள இலங்கையைச் சேர்ந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுவினரை நாட்டிற்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை குறிப்பிட்டுள்ளார்.
මේ සඳහා දින හතරක අධික කාලයක් Sri Lanka පොලිසිය ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව බලයට පත් වුණාට පස්සේ මේ පිළිබඳව ජාතික ජනබලවේගයේ මහජනයාට ලබා දුන් මහජනයා ලබා දුන් ජනපරමේ හරය තුල නැත්නම් ජාතික ජනබලවේගයේ මහජනයාට පොරොන්දු ආකාරයටම මේ රටේ නීති ආධිපත්‍යය ස්ථාපිත කරන්න කියන අභිප්‍රාය, දේශපාලන අභිප්‍රාය අප සතුව තිබුණා.
தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் சட்டவாட்சிக்கு சவால் விடுக்கும் செயற்பாடுகளை தங்களால் அதிகம் அவதானிக்க முடியுவதாக அமைச்சர் கூறியுள்ளார். அதற்கமைய மூன்று முக்கிய காரணிகள் தொடர்பில் தமது அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார்.
ඒ නිසාම අපි අල්ලස, දූෂණය, වංචාව, ඌළල් අවභාවිතයට එරෙහිව නීතිය ක්‍රියාත්මක කරන්න නීතිය පසෙක කරන ආයතන වලට අවශ්‍ය ස්වාධීන වටපිටාව සකස් කරලා දුන්නා.
கையூட்டல், நிதி மோசடி, ஊழல் போன்ற செயற்பாடுகளால் நாட்டின் அனைத்து துறைகளிலும் பாரிய இடர்பாடான நிலை காணப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுவினரால் முன்னெடுக்கப்படும் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்கள் மற்றும் போதைப் பொருள் கடத்தல் போன்ற விடயங்கள் தொடர்பிலும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது.
විශේෂයෙන් මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශය, අපි පොලිස් දෙපාර්තමේන්තුවට, අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට, විශේෂ කාර්යාංශයට මේ අදාළ සියලු ආයතන මේ සඳහා අවශ්‍ය නිදහස ස්වාධීනත්වයත් අවශ්‍ය පරිසරයත් අපි හදලා දුන්නා.
இந்த விடயங்கள் சமூகத்தில் தீவிரமான பேசுபொருளாக உருவெடுத்துள்ள நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு மக்கள் வழங்கிய ஆணையை உறுதி செய்வதற்கான கடப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
ඒ වගේම පහුගිය දින කිහිපය පුරාම නැත්නම් පහුගිය මාස කිහිපය පුරාම සංවිධානාත්මක අපරාධ කරුවන්ගේ ක්‍රියාකාරකම් යම් ප්‍රමාණයක් සිද්ධ වුණා.
அதற்கமைய சட்டவாட்சியை உறுதி செய்வதற்கான செயற்பாடுகளை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த அடிப்படையில் ஊழல், மோசடி, கையூட்டல், நிதி தூய்தாக்கலுடன் தொடர்புடைய சம்பவங்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ඒ හරහා සංවිධානාත්මක අපරාධකරුවන් අතර සිදු වෙළඳ භාජන හේතුවෙන් යම් ප්‍රමාණයක් මිය ගියා.
இதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு துறைசார் அரச நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்து ஆலோசனைகளும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
බොහෝ ප්‍රමාණයක්, විශාල ප්‍රමාණයක් සංවිධානාත්මක අපරාධකරුවන් සම්බන්ධ කොටස් ඒක පාලනය කිරීමේ අවශ්‍යතාවය අපි නැවත නැවතත් අපි අවධාරණය කරමින් සිටියා.
அதேபோல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுவினரால் முன்னெடுக்கப்படும் குற்றச்செயல்களும் அதிகரித்துள்ள போக்கினை அவதானிக்க முடிவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
ඒ වගේම ඊට සම්බන්ධ මත්ද්‍රව්‍ය ජාවාරම, මත්ද්‍රව්‍ය රට පුරා ව්‍යසනයක් හැටියට මේ අපිට විකිණීම කියන කාරණාව පිළිබඳව මේ සියලු කාරණා පිළිබඳ රජයක් හැටියට අපි අවධානය යොමු කරා.
இவற்றை கட்டுப்படுத்துவதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் ஒரு கட்டமாக இந்தோனேஷியாவில் தங்கியுள்ள குற்றக்குழுக்களின் உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ඒ සඳහා අපි සැලසුම් සකස් කරලා තිබුණා. ඒ සඳහා උපාය උපක්‍රමික සැලසුම් විශාල ප්‍රමාණයක් අපි අනුගතයක් කරලා තියෙනවා.
நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச்செயல்களின் பின்னணியில் செயற்பட்டதாக கூறப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் உறுப்பினர்களான கெஹல் பத்ரி பத்மி, கொமாண்டோ சலிந்த, பெக்கோ சமன் மற்றும் நிலங்க உள்ளிட்ட சிலர் இந்தோனேஷியாவில் நேற்று கைது செய்யப்பட்டனர்.
එහි ප්‍රතිඵලයක් හැටියට අපිට ඊයේ දිනේ හැකියාව ලැබුණා සංවිධානාත්මක අපරාධකරුවන් කිහිප දෙනෙකු නීතිය රැහැනට අසු කරගන්න විශේෂයෙන් ජාවාරම් කෙහෙල්බද්දර පත්මි, කමාන්ඩෝ සලින්ද සමන් ඇතුළු පස් දෙනෙක් අපි ඊයේ ඉන්දුනීසියාවේ පොලිසිය භාරයට ගෙනුණා.
இந்தோனேஷிய காவல்துறையினருடன் இலங்கை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் இணைந்து ஏழு நாட்களாக முன்னெடுத்த தேடுதல் நடவடிக்கையின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட கெஹல் பத்ர பத்மி உள்ளிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்கள் என கூறப்படுபவர்களை எதிர்வரும் ஓரிரு தினங்களுக்குள் நாட்டுக்கு அழைத்து வருவது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
මේ සඳහා දින හතකට අධික කාලයක් Sri Lanka පොලිසිය විශේෂයෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව C I D
இந்த நடவடிக்கைக்கு சர்வதேச காவல்துறையினரும் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளனர்.
ඉන්දුනීසියා පොලිසියත් සමග ඒකාබද්ධ මෙහෙයුම් ඇති කාලයක්.
அரசியல் தலையீடுகளில் இருந்து காவல்துறை சுயாதீனமாக செயற்படுகின்றமையை அரசாங்கம் உறுதி செய்துள்ளதன் விளைவாக இவ்வாறான குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்படுவதாக அமைச்சர் கூறியுள்ளார்.
ඒ වගේම මේට සහාය දුන්නා ජාත්‍යන්තර මේ සියල්ල සහාය සහිතව අපි මේ පැලැස්ම
அரசியல் தலையீடுகளால் உருவாக்கப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களை அரசியல்வாதிகளே பாதுகாத்து வந்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
තියෙනවා.
அவ்வாறான அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் தொடர்பிலும் தகவல்கள் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ඇත්ත වශයෙන්ම ඔබ දන්නවා මේ මෙවැනි ක්‍රියාමාර්ගයක් කරන්න හැකියාව ලැබිලා තියෙන්නේ පොලිසිය මේ වෙනකොට දේශපාලකයන්ගෙන් වඩා ස්වාධීනව නිදහසේ කරන්න අවශ්‍ය ලබා දීම හරහා.
அந்த வகையில் பாதாள உலக குழுக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான தொடர்புகள் குறித்து உன்னிப்பாக அவதானித்து வருவதுடன் உரிய விசாரணைகளும் முன்னெடுக்கப்படுவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டினார்.
ඉතින් මං හිතන්නේ ඒ ප්‍රතිඵල අපිට ළඟා කරගන්න හැකියාව ලැබෙනවා.
මේ වෙනකොටත් දේශපාලකයන්ගේ යම් සබඳතා, ඒ වගේම ඔවුන්ගේ දේපල, ඔවුන්ගේ දේශපාලන ක්‍රියාකාරකම් යොදා සම්බන්ධව යොදා ගැනීම සම්බන්ධයෙන් තොරතුරු අනාවරණය වෙලා තියෙනවා. ඒ පිළිබඳ විමර්ශන ආරම්භ වෙලා තියෙනවා.